உலகெங்கிலும் வாழும் கிறிஸ்தவ பெருமக்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸ் பகுதியில் கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றில் தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் இருபதற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பரிதாபமாக உடல் சிதறி பலியான சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அறுபதற்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பாரமில்லையா, பாரமில்லையா, தேசம் அழிகின்றது, யாரை அனுப்புவே, யாரை அனுப்புவே?
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல சொல்லி இருக்கிற மாதிரி திகைத்து திடுக்கிடத்தக்க சம்பவங்கள் ஆங்கங்கே நடைபெற்று கொண்டே இருக்கிறது இல்லையா? இந்த மாதிரி நேர
கண்ணீர் சிந்த ஆளில்லை, கதறி ஜெபிக்க ஆளில்லை. யாரை அனுப்புவேன், யாரை அனுப்புவேன் என்ற சத்தம் தொனிக்கின்றதே. யாரை அனுப்புவேன், யாரை அனுப்புவேன் என்ற சத்தம் தொனிக்கின்றதே.